அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் குரு நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக இனிமேல்தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையிலும் ஆகஸ்ட் எட்டாம் தேதி முதல் குரு பகவான் மிகவும் வலுவாக கர்மஸ்தானத்திற்குரிய மூன்றாம் நட்சத்திரத்தின் இறுதி நட்சத்திரத்திலும் லாபஸ்தானத்திற்குரிய முதல் நட்சத்திரத்திலும் நுழைய போகிறாருங்க. எனவே குரு பகவானினுடைய நட்சத்திர பெயர்ச்சி நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நுழையக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு விரைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக அமைய போகிறது. ஏனென்றால் லாபஸ்தானத்தை நோக்கி இன்னும் விரைவில் அமர போகிறாருங்க. அதிசார பயிற்சியாக இன்னும் இரு மாதங்களில் வலுவாக உச்சம் பெறக்கூடிய வேளையில், அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிரமங்களை விளக்குவதோடு மட்டுமல்லாது தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பொதுவாக ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதனுக்கு சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் இருக்கிறார். ஆனால் குரு பகவான் புதனை பகை கிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சகாயமற்றவர் என்று கருதப்பட்டாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் நவகிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க குரு பகவான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. அதிலும் குறிப்பாக லாபஸ்தானத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல நல்ல வெற்றி வாய்ப்புகளை பல பணிகளில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானினுடைய சுப பார்வை ரெண்டு, நான்கு மற்றும் ஆறு ஆகிய இடங்களில் வலுவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள் விலகும். குறிப்பாக தனஸ்தானத்தை பார்ப்பதால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள், சிரமங்கள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய காரிய தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளும் சிரமங்களும் விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக நிச்சயமாக அமைவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் நீங்கள் திட்டமிடுவதை காட்டிலும் அற்புதமாக எளிதில் கைகூடக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல வகையில நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி உறுதியாகவே வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்றவை விலகும். யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் கடன் சார்ந்த நெருக்கடிகள், தொல்லைகள் போன்றவை நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வருவாயை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. நீண்ட நாள் திட்டம் நிறைவேறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக கன்னிராசிக்காரர்கள் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டமும் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதலை ஏற்படுத்துகிறார். ஏனென்றால் உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவருக்கு மிகுந்த பசி ஏற்படுகிறது. எனவே பசியை தீர்க்க வேண்டும் என்று நினைத்த அந்த நபர் அருகாமையில் உள்ள உணவகம் ஒன்றில் செல்கிறார். உணவகம் ஒன்றிற்கு சென்று தேவையான உணவை ஆர்டர் கொடுக்கிறார். ஆர்டர் கொடுத்துவிட்டு தனது பைகளில் பார்க்கும்போது பணம் இல்லை என்பதை தெரிந்து கொண்ட அந்த நபர் அந்த உணவகத்தில் ஆர்டரை கேன்சல் செய்துவிட்டு வெளியே வருகிறாருங்க. அந்த பணம் எப்படி தொலைந்தது, எங்கே போனது என்று சிந்திப்பதை காட்டிலும் அவருக்கு பசியின் கொடுமை மிகவும் அதீதமாக இருக்க இந்த பசியை எப்படி தீர்க்க வேண்டும் என்று எண்ணுகிறாருங்க. பசி அவரை வாட்டி வதைக்க என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த சாலை ஓரங்களில் நடந்து கொண்டு சென்றிருக்கக்கூடிய அந்த நபர் பசியின் மயக்கத்தால் அப்படியே சாலையின் ஓரங்களில் அமர்கிறாருங்க. சாலையின் ஓரத்தில் அமர்ந்த அந்த நபருக்கு சாலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் பேசிய செய்தி இனிமையாக மாறுகிறது. என்ன சொல்கிறார்கள் என்றால், அருகாமையில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்று பேசிக்கொண்டு செல்கிறார்கள். அதை கேட்டவுடன் இவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. உடனடியாக அந்த இடத்திற்கு சென்று தனது பசியை தீர்க்க வேண்டும் என்று நினைக்கிறாருங்க. உடனே அங்கு சென்று பார்த்தால் மிக நீண்ட வரிசையில் கூட்டம் அன்னதானத்திற்காக காத்திருக்கிறது. அவை அனைத்தையும் பார்த்து பொறுமையாகவும் நிதானத்துடனும் அந்த நீண்ட வரிசையில் நின்று பயணிக்கிறாருங்க. அந்த உணவு வழங்கக்கூடிய இடத்திற்கு இவருக்கு முன் இருவர் தான் இருக்கின்றனர். அப்போது உணவு தீர்ந்து விடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதை பார்த்தவுடன் உணவு கிடைக்குமா கிடைக்காதா என்ற குழப்பத்தில் இருக்கிறார். அப்படி இருந்த சூழலில் ஒரு வழியாக அவருக்கு நிறைவு கிடைக்கக்கூடிய வழியில் அந்த பாத்திரத்தின் அடியில் இருந்த உணவுகள் கிடைத்து விடுகிறது. அவருக்கு பின்னால் வந்தவருக்கும் அந்த உணவு கிடைக்கிறது. இன்னும் சிலருக்கு இந்த உணவு கிடைக்கிறது. அந்த உணவை பெற்ற அந்த நபர் அங்கிருந்து ஒரு மரத்தின் அடியில் சென்று அமர்ந்து சாப்பிடலாம் என்று சொல்கிறார். அப்போது அவர் பின்னால் வந்த நபர் கால் இடறி அவர் மேலே விழு விழுகிறார். அப்படி விழுவதன் மூலமாக அவருடைய கையில் இருந்த உணவு அங்கு கொட்டி வீணாகி விடுகிறது. உடனடியாக கோபத்தின் உச்சிக்கே செல்கிறாருங்க. அப்போது அந்த பாத்திரத்தில் இருந்த உணவும் தீர்ந்து போய் விடுகிறது. இதை பார்த்தவுடன் அவருக்கு இரு மடங்கு கோபம் வர அவரை கண்ணா பண்ணா என்று திட்டி தீர்க்கிறாருங்க. திட்டி தீர்த்து விட்டு என்ன செய்வது என்று தெரியாமல் யோசிக்கிறார். ஆனால் உண்மையில் அவருக்கு அங்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கி இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் அவர் அந்த உணவை பெற்று மரத்தின் அடியில் சாப்பிடலாம் என்று அமர வரும்போது அந்த மரத்தின் கிளையில் நுனி பகுதியில் இருந்த ஒரு பாம்பு ஒன்றை மேலே பறந்து கொண்டிருந்த கழுகு ஒன்று லாபகமாக அதை கவ்வ முயற்சி செய்கிறது. கழுகிடமிருந்து தப்பிப்பதற்காக அந்த பாம்பு விஷ துளிகளை கக்க அந்த விஷத்துளிகள் நேரடியாக வந்து இவருடைய தட்டில்தான் விழுந்திருக்கும். இந்த உணவை சாப்பிட்டிருந்தால் அவருக்கு மிக பெரிய அளவில் கண்டம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அந்த கண்டம் அவரை விட்டு நீங்கியது. இதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது சில நொடிகளிலேயே அந்த நிலைமை மாறுகிறது. ஏனென்றால் அன்னதானம் வழங்கக்கூடிய இடத்தில் அந்த பாத்திரம் தீர்ந்தவுடன் அது அடுத்து வேறொரு பாத்திரத்தில் உணவு வைத்து அன்னதானம் வழங்குகிறார்கள். அதை பார்த்தவுடன் அவர் மகிழ்ச்சி அடைந்து அந்த அன்னதானம் வழங்கக்கூடிய இடத்திற்கு சென்று மீண்டும் உணவை பெற்று வயிறார சாப்பிட்டு அங்கிருந்து செல்கிறாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் சில நேரங்களில் கன்னிராசிக்காரர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படும். அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டால் தன்னுடைய வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று நினைக்க வேண்டாம். ஏனென்றால் அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதைவிட மிக பெரிய அளவிலான வாய்ப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது என்பதை தான் அது உறுதி செய்கிறது. எனவே இந்த வேளையில் நிச்சயமாக அதை புரிந்து கொண்டு செயல்பட்டால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். ஏனென்றால் முதல் பாத்திரத்தின் அடியில் இருந்த உணவுதான் அந்த நபருக்கு கிடைத்தது. அதில் சில விஷத்துளிகளும் வந்தது. ஆனால் அதற்கு பிறகு மற்றொரு பாத்திரத்தின் மேலே இருந்த உணவும் அவருக்கு கிடைத்தது. எனவே இதுபோன்று சில நேரங்களில் வாய்ப்புகள் மறுக்கப்படும் போதும் சில பிரச்சனைகள் தட்டி கழிக்கும் போதும் அது உங்களுடைய நலனுக்காக அமைவதோடு மட்டுமல்லாது கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகள் விலகுகிறது என்பதுதான் கன்னிராசிக்காரர்களுக்கு யதார்த்தமான உண்மை. இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் கர்மஸ்தானத்தின் இறுதி நட்சத்திரத்தில் நுழைந்திருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில குடும்ப வருமானத்தை உயர்த்தக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை பொருளாதார ரீதியாக தன நிறைவையும் வளர்ச்சியையும் பெறக்கூடிய வகையில் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். பண பற்றாக்குறை முற்றிலுமாக நீங்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பணிகளை திருப்திகரமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்க முடியும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்புகள், சங்கடங்கள் போன்றவற்றை நீக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. குடும்பத்தில் எதிர்பார்க்கக்கூடிய பல சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை உறுதியாகவே புத்திரக்காரகரான குருவின் அமைப்பால் நிறைவாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. பழைய கடன்களை அடைக்கக்கூடிய நல்ல வழியும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது கன்னிராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. குடும்ப வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான வாய்ப்புகளும் சிறப்பாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே நெருக்கடிகளை தவிர்த்து கன்னிராசிக்காரர்கள் குடும்பம் சார்ந்த சூழலில் மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் சந்திப்பதோடு மட்டுமல்லாது இல்லத்தில் பல்வேறு வகையான காரியங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுவதோடு குடும்ப வருமானம் உயரக்கூடிய அற்புதமான வேலையாகவும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். கன்னிராசிக்கார பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக கர்மத்தில் வலம் வருவதால் கன்னிராசிக்கார பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குரு பகவான் இரு அற்புதமான வாய்ப்புகளை இந்த வேளையில் உருவாக்கி கொடுப்பதால் உறுதியாகவே கன்னிராசிக்கார பெண்மணிகள் மகிழ்ச்சியை காணக்கூடிய வகையில் தொழில் வியாபாரம் சிறக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான அலைச்சல், சிரமம் போன்றவை இருந்தாலும் அவை அனைத்தும் உங்களது கடின உழைப்பிற்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் லாபத்தையும் ஊதிய உயர்வு, வருவாய் போன்றவற்றை நிச்சயம் நிறைவாக பெற்றுத்தரும். அதோடு மட்டுமல்லாது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் எளிதில் கிடைக்கும். உங்களுடைய எண்ணம் ஈடேறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை அற்புதமாகவும் மிகவும் சிறப்பாகவும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைப்பதை காட்டிலும் எளிதில் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் கன்னிராசிக்காரர்களுக்கு பலவற்றில் சோர்வுகள் முற்றிலுமாக நீங்கி உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் பணியாற்றக்கூடிய சந்தர்ப்பத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். புதிய முதலீடுகளை சரியான முறையில் நன்கமாக திட்டமிட்டு நுணுக்கமாக பல பணிகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அலைச்சல் சிரமம் குறைவதோடு சந்தை நிலவரம் சாதகமாக அமையக்கூடிய அருமையான சந்தர்ப்பமாகவும் இந்த வேளை கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை சார்ந்த பணிகளில் வருமானம் நினைப்பதை காட்டிலும் உயரக்கூடிய அற்புதமான வேலையாக அமைய போகிறது. இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நல்ல ஆதாயத்தை பெறக்கூடிய வகையில் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றமும் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகளும் கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது. மாணவரின் கல்வியில் முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு வேலையாகவும் இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது சற்று ஆன்மீக சிந்தனையும் இந்த தருணத்தில் அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான சிக்கல்கள், சிரமங்களை குறைத்து நிம்மதியும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேலை அமைகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் கன்னிராசிக்காரர்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் உறுதியாக கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் குருவிற்கு உகந்த நாளாக கருதக்கூடிய வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்குவதோடு மட்டுமல்லாது தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல இனிமையான வாய்ப்புகள் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகும். குறிப்பாக குருவிற்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள் என்றால் யானைக்கு உணவு கொடுங்கள். அதன் மூலம் மகத்தான புண்ணியமும் நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரமே சரியாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.